ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு எண்பத்தி நாலு சென்ட் ரப்பர் தோட்டம் சேலுக்கு வந்திருக்கு. ரப்பர் தோட்டம் இருக்கும் இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் தடிக்காரங்கோணம் டு கேசவம்புத்தூர், கேசவம்புத்தூரிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தோட்டம் இருக்குது. பதினாறு அடி தார் ரோட்டிலிருந்து மூணாவது கண்டம் தாண்டி நாலாவதாக இந்த ரப்பர் தோட்டம் உள்ளது. நல்ல செழிப்பாக பச்சை பசேன்னு நிற்கும் இந்த தோட்டத்துக்கு அவங்க கேட்கும் ரேட்டு ஒரு சென்ட்டுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம். இந்த கண்டத்திற்கு வருவதற்கு எட்டடி பாதை, பாதை பக்கத்தில் தண்ணி ஓடையும் உள்ளது. ரப்பர் மரம் வந்து டெய்லி வருமானம் தரக்கூடிய ஒரு பயிர்தான். இந்த ரப்பர் மரம் பால் வெட்ட தொடங்கி ரெண்டரை வருடம்தான் ஆகுது. தோட்டம் வந்து சமமான தோட்டம். இந்த தோட்டத்தை சுற்றியும் ரப்பர் தோட்டம்தான். ரப்பர் தோட்டம் வாங்கி டெய்லி நல்ல வருமானம் பார்க்கணும் என விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.